கூட்டம்.
இந்த மணலை கூட்டுவாங்க, சொம்பு நிறைய தண்ணி.
சரி ஐயா,
வா, காவல்காரன் வந்து என்ன ஊருக்கு தாயா?
மாட்டாங்களா?
ஏய்,
மகாராஜா வந்து உங்க மூஞ்ச ஒரு பார்வை பார்க்கணுமா?
அப்படியா? ஆகட்டும்.
ஐயா வணக்கம். இவரு மகாராஜா. தாய் என் மூத்திரத்திலே மூழ்காத. என்ன மகாராஜா கழுத்துல ஒரு கையில கீழே காணும்.
அதெல்லாம் இருக்குது, பத்திரமா இருக்கு.
ஓ, எல்லாம் இருக்குதா? பத்திரமா இருக்குதா? அப்படியே இங்க வந்த நோக்கம் சாரி.
காலைக்கு வேண்டாம் வந்து குடிமக்கள் ஜனம் இருந்தால் போதும்.
ஜனம் தானே,
அருகாமையில் இருக்கக்கூடிய கழுத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த நாடக ஆசிரியர் சக்திவேல் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா அவர்கள் இப்பொழுது தாசியாக நடிக்கும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை சேர்ந்த கே அருணாட்சியனை பாராட்டி ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். மாமா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
ஒருத்தர் கூட விட மாட்டியாடி,
ஏன் அவங்க பழைய கிராக்கி,
நாடக்காரன் விட மாட்டேங்கிற.
ஏன் பழைய கிராக்கி அவங்களாம். ஆமா சென்னை எங்க அவங்க?
இன்னும் நர்ஸுக்கால் தான் பாக்கி.
ஏன் எங்கடா மாமா? ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் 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 ஐயா. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? தென்னை சாப்பிடுறீங்களா? மிராண்டா சாப்பிடுறீங்களா? கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா? பெப்சி சாப்பிடுறீங்களா? ஐயா செவன் அப் சாப்பிடுறீங்களா?
எனக்கு எது தேவை? குடிப்பதற்கு மோர் இருந்தால் போதும்.
ஐயா மோரி
மோர் இருந்தால் போதும்.
ஏங்க மோரு
கொஞ்சம் மோரி
கொஞ்சம் மோர், எனக்கு மோர் இருந்தா
கொஞ்சம் மோரா? ஐயோ கொஞ்சம் மோர் சாப்பிட்றீங்களா?
குடிப்பதற்கு மோர் இருந்தால் போதும்.
ஆ
மோரி இவா மாமா, இவர்கிட்ட நாம டாபர் வேலை செய்யறதுன்னு சொல்லக்கூடாது.
மோர் கேக்குறேன். குழந்தை, இவரு பெரிய வசதி. நான் சொல்ல மாட்டேன்,
நான் தெவடியா தொழில் பண்றது தெரியக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்.
நீ அண்ணா, நான் தங்கச்சி.
ஏ என்னடி மோரையை மாத்துற?
முறைய மாத்தினாதான் காலம் முறை உட்காந்து சாப்பிட முடியும்.
ஆமா இல்ல.
மாமா வசிய மூலிகை அந்த மோர்ல கலந்து கொண்டுட்டு வா.
ஆ
காலை முறை இவர் என் காலடியிலே கிடக்கணும். அருணா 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 முந்தானியை புடிச்சுக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்கணும்.
நானும் உன் பாட்டியை தயாரிச்ச மைய இருக்குது.
என்ன பையன் என்ன பையன்?
மைய அது என்னன்னு தெரியுமா? பொருள் போட்டுக்கிறான். நின்னா சிலிங்கி, தொட்டா சிலிங்கி, ஆள் மிரட்டி, சொய பூச்சி, இது அனைத்தையும் எடுத்து உங்க பாட்டி உரல்ல போட்டு என் உரலை இது உலகை தூக்கி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி அதை மையா வழுக்கி வச்சிருக்கிறேன். ஆளுங்களை வசியம் பண்ற மைய ஏன் இருக்குது? அந்த மோர்ல போட்டு கொடுத்துறேன் பாரு, உன்னை விட்டு பிரியிறான பாரு.
என்ன ஆளை இருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, மோர் கட்டியாக்குது, அது அப்படி கலக்கணும்னா கொஞ்சம் தண்ணியா.
ஆ அப்படியா? உடம்போட சேர்த்து ஆட்டணும்.
ஆ அதான் குழந்தை, இதை மட்டும் உன் கை திறமையை காட்டிட்டு கொடுத்துட்டு பாரு, அப்புறம் மாமா பத்தி பெருமையா சொல்லுவேன்.
என்னங்க, உங்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக நான் மோரை கொண்டு வந்திருக்கிறேன். தொட்டா சில்லுன்னு இருக்கும், சாப்பிடுங்க.
அந்த நாங்க எதா இருந்தாலும் நாங்க தான் அவருக்கு பணிவிடை செய்யணும். அது என்கிட்ட கொடுங்க, நாங்க தான் அவருக்கு வேலை செய்யணும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
உன் கையால கொடுக்க போற, உன் கையால.
நீங்களே கொடுங்க.
அப்பா பரவாயில்ல, பையன் நீ தீர்த்துக்கின கொடு.
இந்தாங்க ஐயா.
ஆ கொடு, வாங்கி
ஐயா ஐயா வேலைவா.
நீங்க கொடுங்க. சாப்பிடு. இந்த கணத்தை விட்டு நீ எப்படி போயிடுறேன்னு நான் பார்க்கறேன்.
பாத்து பாத்து ஐயா, பாத்து பாத்து ஐயா.
இதுதான் இதுதான் முதல் ஆரம்பம், இதுதான் முதல் ஆரம்பம்.
ஐயா, என்ன? ஐயா, ஐயா, அம்மா, அம்மா, ஐயோ, ஐயோ, என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி.
ஆடை முழுது நனைய நனைய மழையடிக்குதடி, வாசை வெள்ளம் வழிய வழிய மழை. இடையமலை அந்த மலையை சிறைபிடிக்குதடி.
கண்கள் கண்ணாடி காதலன் பார்க்க
கண்ணும் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோளினில் ஏற்க.
தலைவா நீ
ஆடை முழுது நனைய நனைய மழையடிக்குதடி, கையில் வாசை வெள்ளம் வழிய வழிய மழையடிக்குதடி.
வந்து பின்னே கதை பறிக்குதடி, இதய மனதை அந்த மனதை குரல் கொடுக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய,
புன்னகை புரிந்தாயே நீ என்னை புன்னகை செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிவாயே.
அட செவிடா பையா, அட கடல் கொண்ட பாடு.
யாரு?
எங்க எங்க யார் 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 என்ன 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 என்னப்பா நொறுத்தாக்குள்ள மேல உட்காந்துட்டியா?
யார் என்ன பண்றாங்க? நொரத்தா கோயில்ல பாரு, மனுஷன் உட்கார.
நேரா உட்காந்துட்டான்.
என்ன குழந்தை?
உனக்கான அறிவு இருக்கா?
என்ன ஏன் பாப்பா?
எங்க வந்து உட்காந்த?
யாருக்கு தெரியும்?
கழுவி சட்டி உடஞ்சிட்டு இருக்க நேரம்.
அது பஞ்சு சேருன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். நான் அப்புறம் பார்த்தா உட்கார உட்கார அது மாதிரி உள்ள ஓடுது.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிவாயே தலைவா நீ வாழ என்றென்றும் போக
நனைய நனைய மழை பெய்யுதடி, நெஞ்சில வாத்து வெள்ளம் வழிய வழிய நனையுதடி. வந்து பின்னே கதை பறிக்குதடி, இதய அந்த மனதை குரல் கொடுக்குதடி.
மாமா, இமயமலை இடிந்தாலும் சபரிமலை சாய்ந்தாலும் என்னை விட்டு பிரியவே கூடாது.
என்னது?
இமயமலை இடிந்தாலும் சபரிமலை சாய்ந்தாலும் என்னை விட்டு போகவே கூடாது.
இமயமலை இடிஞ்சாலும் சபரிமலை சாயங்காலமா? அடுத்த வருஷம் தான் கோயிலுக்கு போகலான்னு இருந்தேன். அந்த சபரிமலை சாஞ்சி போச்சா? என்ன என்ன என்ன?
வசனம் வசனம் வெசனம் இல்லையா, வசனம்.
ஓ வெசனமா? சரி சரி.
மாமா, என்ன இதெல்லாம்?
இதுவரை இப்படி ஒரு ஜனத்தின் ஆறுதல் கிடையாது. ஆனா இருந்தாலும் நம் நாட்டிலே ஏழு கொடுத்திருக்கிறார்கள். இவர் யார், என்ன பெயர், ஊர் என்ன?
இது இது
ஒருத்தர் வந்துட்டா நான் உபச்சாரணம் பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
யார் நீயா? நான் என்ன சொல்றேன்னா, அம்மா தனிமையில இருப்பாங்க, தாகத்துக்கு தண்ணி சாட்டியே அவன் போயிடணும்.
அதனால் ஏய் தவிச்ச வாங்கி தண்ணி
இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம்.
காரியத்தை கெடுக்கிறான்.
ஏன்னா இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை.
ஏய் சொல்றதுக்கு அல்ல,
ஏன்னா நாட்டு மன்னர் நீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நாங்க வந்து அறிவுரை சொல்லக்கூடாது.
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்துக்கிறார். அவங்க யார், எந்த நாடு, பேர் என்ன விசாரித்து விட்டு அவங்க தேவையான பொருட்கள் கொடுத்துட்டு வருகின்றேன்.
அது பரவாயில்ல.
நான் வருகின்ற புறப்படு.
ஏன் நம்ம நாட்டு மக்கள் அங்க பார்த்து கொடுத்துக்கலாம். சொல்வதை கேளுங்க. அவங்க வந்து நம்ம ஏழாவது
ஐயோ
ஏய் ஏய் ஒத்த பூணூல், இதுக்கெல்லாம் காரணம் நீ தான்.
என்ன அந்த
இந்த காரணமே நீ தான். இதுக்கு இதுக்கெல்லாம் எதிர்காலம் பதில் சொல்லும்.
யார்? நானா? காலம் வரட்டும், நான் அதுக்கிட்ட பேசி.
சரிதா? இது ரெண்டு பேரும் நீங்க அனுபவிப்பீங்க.
ஆஹா
உன் கொட்டையை நான் அறுக்கல, உன் கண்ணாடியை நான் கைட்டேன்டா, பாத்துக்கிறேன்.
பார்ப்போம். கைட்டு உங்க சொல்லதான் கைட்டுவேன், மூச்சுக்கு சொல்ல கைட்ட மாட்டேன். ஐயா
மாமா,
போடா போடா.
மாமா, என் பேர் என்னன்னு தெரியுமா?
என்ன பெயர்?
என் பேர் அருணா. எனக்கு அக்கா இருக்காங்க.
ஆ
எங்க அக்கா பேரு ஜோ. என்ன விட அழகா இருப்பாங்க.
ஜோவா?
இந்த ஊர்ல தான் இருக்காங்க.
யாரு?
எங்க அக்கா ஜோ. இன்னும் வயசுக்கே வரல அவங்க.
எனக்கு வயசு ஆகுதா? வயசு வராம இருக்கு.
ஆமா.
சரி,
குழந்தை என் பேர் சொன்னியா?
ஆ, எங்க அண்ணன்.
என் தங்கச்சி தாங்க.
உங்க தங்கச்சி? தங்கச்சி
எனக்கு எங்க தங்கச்சி? என் தங்கச்சி என் எச்சப்பாலை குடிச்சது.
தங்கை ஏன் எங்க பால் வச்ச?
நான் குடிக்கிறேன் வச்சுக்கேன், அது குடிச்சு போய் சாப்பிட்டு குடிச்சிட்டு குடிக்குது.
உங்களுக்கு பேர் சூப்பர் சூப்பரான தேவையில்ல, சூப்பரா எல்லாம் வச்சுக்க.
என் பேர் சூப்பர் சுப்பராயன். நீங்க எதை சொன்னாலும் ஏற்றுவேன்.
சரி, என் மீது ஆசைதானே?
மாமா, உங்களை
பார்த்தவுடன் தான் மணந்தால் உங்களை தான் மணக்க வேண்டும் என்று நினைத்து.
பாரு, நானும் மனதால் உன்னதான் மலைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகல இல்ல?
இதுவே ஆகாது.
திருமணம் ஆகலையா?
இல்லை, அதனால் உங்க தங்கையிடம் பேச வேண்டும்.
சின்ன வயசுல மாமாவுக்கு. மாமா பேச போறார் போனா எங்க அண்ணனுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தா போதும், பட்டாணி வாங்கி சாப்பிடுவார்.
எதுக்கு
ஆ நான் மாட்டு குடிச்சுன்னு உட்காந்துருப்பேன்
இங்கே சந்தேகமா இது ஒருவே கேட்கும் போது எனக்கு புரியுது.
அப்படின்னு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கேட்க மாட்டாங்க. நானும் அது மாதிரி ஆள் தான்.
சரி, உள்ள போ, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்க குழந்தைய அது இல்லை, எத்தனையோ பேர் ஆயிரம் பேர் வந்தாங்க.
ஆயிரம் பேர் வந்தாங்களா?
மாப்பிள்ளை எப்படி மாத்திரம் பாரு, ஆயிரம் பேர் வந்தாங்க. இந்த ஏழை குடிசையில இருக்க பொண்ணு அழகா தான் இருக்குது.
ஆஹா,
குடிசைய பார்த்தா வசதியா இல்லை, ஏழையா இருக்கிறாங்க. இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு ஆயிரம் பேர் போயிருந்தாங்க.
சரி, ஆகட்டும், புறப்படும், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதுதான் சொன்னேன். குழந்தை எதனா உடனே போறேன், நம்ம உட்காந்து சாப்பிடணும்.
மாமா உங்களை.
ஆ.